இந்த பெண்கள் குறித்த பாதுகாப்பில் எல்லா கட்சிகளுக்கும் இருக்கின்ற அக்கறை நம்முடைய எங்களுடைய காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க, அவங்களே சொல்லி இங்க மாநில குற்ற ஆவண காப்பகத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இதில் ஏதாவது சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறதா அல்லது செய்யவில்லையா என்று கேட்டால் அதை தள்ளிடுறதுக்கான அர்த்தம் இருக்கிறது. சேர்க்கல, அதற்கும் ஒரு போராட்டம் நடத்தி அதன் பிறகு சேர்க்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அப்புறம் மாணவிகளுக்கு அச்சம் ஏற்பட்டு விடக்கூடாது. அங்கு படிக்கின்ற ஏற்கனவே ஒரு மாணவிக்கு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அங்க உள்ள மாணவிகள் அடுத்த நாள் படிக்க அல்ல, "நிர்பயா" என்ற ஒரு ஃபண்ட் கிரியேட் பண்ணி இந்தியா முழுக்க.
அன்பு ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தமிழக காங்கிரசிலிருந்து செய்தி தொடர்பாளர் திரு கே சந்திரசேகரன் சார் அவர்கள். அவர்களை வரவேற்பது பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், முதலமைச்சர் தமிழக சட்டசபை கூட்டத்துல சொல்லியிருக்காரு, பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து தமிழகத்துல இன்னுமே ஃபார் ஃபார் பெட்டரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையாகவே தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதா sir?
Compare with other states, நீங்க கம்பேர் பண்றேன்னு நினைக்க கூடாது. ஆனா compare with other states Tamil Nadu far பெட்டரா தான் இருக்கு விமன் சேஃப்டியில அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கு கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிட்ட ஒரு தரவுல கூட top ten cities for women safety அப்படின்னு எடுத்திருக்காங்க. அதுல பத்துல வந்து சென்னையும் கோவையும் இடம்பெற்றிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுல ஒவ்வொரு இன்சிடென்ட் இது மாதிரி நடக்கிறத வச்சு நம்ம டோட்டலா சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த மாதிரி இன்சிடென்ட்டும் நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள், விருப்பம். எந்த மாதிரி விஷயமும், அதாவது ஒரு பெண்களுக்கு எதிரான கொடுமை நாட்டின் எந்த பகுதியிலும் இடம்பெறக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லோருடைய விருப்பமும். ஆனால் இது வந்து ஒரு சமுதாய பிரச்சனையா தான் பார்க்கணும். நீங்க வந்து இதை ஒரு அரசியல் கண்ணோட்டத்தையோட, இன்றைக்கு திமுக அரசு இருக்கலாம், நாளைக்கு அதிமுக அரசு வரலாம், அதற்கு பிறகு வேறு அரசு வர வரலாம், அல்லது அதே மாதிரி மத்திய அரசு மாறலாம். ஆனா இது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று சமுதாய கண்ணோட்டத்தோட பார்க்கணும். சமுதாயத்துல ஆண் பெண் எப்படி சமத்துவம் எப்படி இருக்கு, அது பெண்களை எப்படி எந்த முறையில் பார்க்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்த வச்சு ஒண்ணு பார்க்கணும். ரெண்டாவது, ஒவ்வொரு அரசும் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை வைத்து, இந்த ஒரு ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அதற்கு பிறகு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம அதை முடிவு பண்ணணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நீங்க அதுல ரெண்டு கம்பேரிசன் சொன்னோம்னா, ஒன்று கடந்த அதிமுக ஆட்சியில் எப்படி நடைபெற்றது, இந்த பொள்ளாச்சி சம்பவங்களை வைத்து குறிப்பிட்டால் எப்படி நடந்தது அப்படின்னு சொன்னா, அது ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கே ஒரு பதினாறு நாள் ஆச்சு, போராடி அதற்கு பிறகுதான் எஃப்ஐஆர் போட்டாங்க. அது தவிர அந்த அதிமுக மாணவர் அணியில இருந்த ஒருவரை வந்து அந்த எஃப்ஐஆர்ல சேர்க்கல, அதற்கும் ஒரு போராட்டம் நடத்தி அதன் பிறகு சேர்க்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அப்புறம் மாநில அரசு சரியாக இதை கையாளலன்னு சொல்லி சிபிஐ கிட்ட இந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டிய நிலைமை, அதற்கும் ஒரு போராட்டம் கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு ஒரு இன்சிடென்ட் ஒரு இடத்துல நடக்குது, நடந்த உடனே உடனேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அந்த அக்யூஸ்ட பிடிக்கிறாங்க.
எஃப்ஐஆர் போடப்படுகிறது, அரெஸ்ட் பண்றாங்க, எல்லா விஷயமும் தொடர்ந்து நடக்குது. அதுல கூட சில சந்தேகங்கள் இதெல்லாம் கட்சிகள் மற்றவைகள்லாம் எழுப்புறப்ப கோர்ட்டுக்கு போன பிறகு கூட அதுல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு அந்த விசாரணையும் எந்த விதமான தடையும் இல்லாம சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று ஐபிஎஸ் பெண் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு அந்த விசாரணையும் நடக்குது. சட்டசபையிலையும் முதலமைச்சர் தெளிவாக குறிப்பிடுறார், எங்க கட்சி காங்கிரஸ் கட்சி கூட இது ஒரு சம்பந்தமா ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தது அப்படிங்கிறத குறிப்பிட விரும்புறேன். அப்ப அவர் முதலமைச்சர் தெளிவாக குறிப்பிடுறாரு, அவர் அதிமுக திமுக இதெல்லாம் கிடையாது, திமுக அனுதாபியாக அவர் இருந்தால் கூட அல்லது திமுக காரராகவே இருந்தால் கூட, எந்த கட்சிக்காரராக எந்த பொறுப்பில் இருந்தால் கூட அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவருக்கு கடுமையான தண்டனை கிடைக்க கண்டிப்பாக பாரபட்சம் இல்லாமல் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும்ன்ற உறுதியை சட்டசபையில, நீங்க வந்து வேற எங்கேயாவது பொதுக்கூட்டத்துல தெரிவிச்சா அது வேற, ஆனா சட்டசபை என்பது அந்த பதிவு என்பது ஒரு ஆத்தென்டிக் ரெக்கார்டு, அதிலேயே அவர் பதிவு செய்திருக்கிறார். அப்படி என்று சொல்லும் பொழுது இந்த விசாரணை சரியான விதத்தில் சென்று கொண்டிருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். அதுல எந்த விதமான தடங்களோ அல்லது வேறு ஏதாவது சந்தேகமோ இருந்தால் அதை எழுப்புவதில் எந்த விதமான சிக்கலும் எந்த கட்சிக்கும் இருக்க முடியாது. எதிர்கட்சிகள் எழுப்புறதுல எந்த விதமான தவறும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அதுல அந்த அந்த விசாரணையில தடங்கள் ஏற்படுற அளவுக்கான விஷயங்களை எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடாது அப்படிங்கிறதும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த விசாரணை ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க அதை அதற்கு ஏதாவது சிக்கல் ஏற்படுற அளவுக்கு அல்லது ஒரு பெண் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அதில் திருப்பி திருப்பி அதை கிளறி அல்லது வேறு ஏதாவது ஒன்று சொல்லி அந்த பெண்ணுக்கான குடும்பத்துக்கான பாதுகாப்பையும் நீங்கள் வந்து சரியாக சரியாக நடைமுறைப்படுத்த முடியாத நிலைமையை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதும் இந்த இடத்துல பார்க்க வேண்டியது. அதைத்தான் நான் இங்க குறிப்பிட்டு வருகிறேன்.
சார், உங்களோட கருத்தை வந்து நிறைய கருத்தை நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் சார். உதாரணத்துக்கு இது வந்து சமுதாய கண்ணோட்டத்தோட பார்க்க வேண்டும். அதை கட்சி சாராம எந்த கட்சியாக இருந்தாலும் குற்றம் குற்றம் தான், குற்றவாளி குற்றவாளி தான், அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் சார். சார், அப்படி இந்த ஒரு குற்றம் குற்றம் தான் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில கூட இருக்கும் கூட்டணி கட்சிகள் எல்லாமே குரல் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. காங்கிரஸை சார்ந்த இது குற்றமாக இருப்பின் உத்தரப்பிரதேஷ்ல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தாலோ, ஹரியானாவிலயோ மத்திய பிரதேஷ்லயோ நடந்தாலோ அதற்காக குரல் கொடுக்கும் காங்கிரசின் தலைவராக காங்கிரஸ் காங்கிரஸோடைய திரு ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் ஏன் சார் இது சம்பந்தமா ஒரு வார்த்தை கூட சொல்லல?
இல்ல, இன்றைக்கு இது ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதுங்க. நீங்க உத்தரப்பிரதேசத்தில் நடந்ததை நீங்க குறிப்பிடுறீங்க. உத்தரப்பிரதேசத்துல சத்ராஸ் உன்னாவுல எல்லாம் சம்பவம் நடைபெற்றுச்சு. என்ன நடந்துச்சு? அந்த பெண்ணை ஒரு இடத்துல எரித்து ஒரு கொலை நடக்குது. கொலை நடந்த பிறகு அந்த பெண்ணுடைய பெற்றோர்களிடத்திலேயுமே அந்த உடலை ஒப்படைக்காம காவல்துறையே அவசர அவசரமாக அந்த பெண்ணை எரிக்கிறது. அந்த பெண்ணை எரித்து இது பண்றாங்க. அது இது வந்து நடக்க எங்கேயுமே நடக்காத ஒன்று. ஏதோ எந்த இடத்துலயுமே எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொலை நடக்குது, ஏதோ ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த உடலை வந்து உறவினர்கள் வாங்க மாட்டோம், எங்களுக்கு வந்து குற்றவாளியை பிரிச்ச பிறகுதான் வாங்குவோம்னு போராட்டம் நடத்துவாங்க. ஏன்னா அந்த உடலை வந்து பெற்றோர்களிடம் ஒப்படைத்த பிறகுதான் அந்த கேஸ்ல அடுத்த கட்டத்துக்கே நகர முடியும். இதுதான் வந்து காவல்துறையோட நடைமுறை. ஆனால் என்ன பண்ணாங்க, காவல்துறை வந்து பெற்றோர்களிடத்திலேயே ஒப்படைக்காம அந்த உடலை எரித்ததை பார்த்தோம், அவசர அவசரமாக எரித்ததை பார்த்தோம், அந்த வழக்கை மூடி மறைக்க முயற்சி செய்ததை பார்த்தோம். அதே மாதிரி சத்ராசுல நடந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா அந்த பெண்ணின் பெற்றோர்கள், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெற்றோர்கள் பெற்றோர்களே காவல் நிலையத்தில் வைத்து தாக்கப்பட்டு அது மரணமடைந்ததை பார்த்தோம். ஒரு பெற்றோரை தாக்குனதை பார்த்தோம். அதன் பிறகு அந்த பெண்ணுக்கான பாதுகாப்பை கூட உச்ச உயர் நீதிமன்றம் உறுதிப்படுத்திய பிறகு கூட அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு கூட அந்த மாநில அரசு அதை செய்யவில்லை என்பதையும் பார்த்தோம். இது மாதிரி நடவடிக்கைகள் இங்கு இருக்கிறதா? நீங்க காவல்துறையிட்ட நீங்க போய் புகார் கொடுத்து எடுக்கவில்லை என்று சொன்னார்களா, அல்லது தொடர் நடவடிக்கை எடுக்கப்படவில்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி ஒரு கடந்த காலத்துல யூபிஏ ஆட்சியில டெல்லியில நிர்பயா வழக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்போம். நிர்பயா ஒரு பெண்ணை பாலியல் வன்முறை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கு, பஸ்ல நடந்த சம்பவம்.
ஆமா சார். ஆமா சார்.
உடனேயே இந்தியா முழுக்க கொந்தளித்து எழுந்துறத பார்த்தோம். அதற்காக அதற்கு பிறகு மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு அந்த அந்த குற்றவாளியை பிடித்து அதற்கான தண்டனை உடனே வாங்கி தரப்பட்டது.
ஆமா, ஆமா, ஆமா.
அது மட்டுமல்ல, நிர்பயா என்ற ஒரு ஃபண்ட் கிரியேட் பண்ணி இந்தியா முழுக்க அதற்கான பாதுகாப்பு நிர்பயா Scheme அப்படின்னு இந்தியா முழுக்க கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து இந்தியா முழுக்க பெண்களின் பாதுகாப்புக்காக ஒரு ஃபண்ட் அலோகேட் பண்ணி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த நிர்பயா ஃபண்ட் என்று ஒதுக்கப்பட்டது. அதன் மூலமாக பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் கல்லூரி அல்லது பெண்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் சிசிடிவி இருப்பது அல்லது பெண்களின் பாதுகாப்புக்காக அடிஷ்னல் செக்யூரிட்டி போடுவதற்கான ஃபண்டு என்னென்ன செய்ய முடியுமோ அதற்கான ஃபண்டெல்லாம் ஒதுக்கீடு செய்ததெல்லாம் பார்த்தோம். அப்படி தொடர் நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இன்றைக்கு தமிழக அரசு அதில் ஏதாவது சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறதா அல்லது செய்யவில்லையா என்று கேட்டால் அதை தள்ளிடுறதுக்கான அர்த்தம் இருக்கிறது. இன்றைக்கு மணிப்பூர் சம்பவத்தை பற்றி நாங்கள் சொல்கிறோம் என்று சொன்னால், மணிப்பூரில் இரண்டு வருடங்களாக இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான சம்பவ கொடுமைகள் நடந்திருக்கின்றன. ஆனால் பிரதமர் அங்கு செல்லவில்லை. பிரதமர் அது சம்பந்தமா ஒரு சின்ன ஒரு இரக்கம் கூட தெரிவிக்கவில்லை அந்த அந்த இடத்துல. இன்றைக்கு தான் இரண்டு வருஷத்துக்கு பிறகு அங்கு இருக்கின்ற ஒரு மணிப்பூர் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கிறேன் என்று இரண்டு வருஷம் கழிச்சு சொல்றாரு. அது அந்த அளவுக்கு சுணக்கம் இருந்தாலோ அல்லது தயக்கம் இருந்தாலோ நடவடிக்கையில் பின்னடைவு இருந்தால் மட்டும்தான் அதுல தலையிடுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. இப்பொழுது இன்றைக்கு ஒரு தொடர் நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் அது அதில் சம்பந்தப்பட வேண்டிய அவசியம் என்னன்றது எனக்கு தெரியல. இதை ஏன் செய்ய சொல்லவில்லை என்பது தெரியல. ரெண்டாவது, எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இது சம்பந்தமாக தொடர் ஃபாலோ அப் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது மற்ற கட்சிகள் குரல் கொடுக்கும் போது இன்னைக்கு சட்டசபையில் கூட கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் காங்கிரஸ் கட்சியும் கொண்டு வந்திருக்கிறது, கொண்டு வந்து அது சம்பந்தமாக உரையாற்றி இருக்கிறது. அதனால இந்த பெண்கள் குறித்த பாதுகாப்பில் எல்லா கட்சிகளுக்கும் இருக்கின்ற அக்கறை நம்முடைய எங்களுடைய காங்கிரஸ் கட்சிக்கும் இருக்கிறது. அதில் திமுக அரசு சரியான திசையில் இந்த இது சென்று கொண்டிருப்பதால் அதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து.
சார், குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா வந்து நீங்க முதலமைச்சர் சட்டசபையில ஒரு ஆத்தென்டிகேட்டடா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, திமுக அனுதாபிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஆனா அவர் நிர்வாகியா இருக்காருங்கிறது தெரியுது. ஆனா இதற்கு முன்னர் சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்களே ஒரு ஆத்தென்டிகேட்டட் பிரஸ் மீட்ல அவர் திமுகவை சார்ந்தவர் கிடையாதுன்னு சொல்றாரு. ஆணையர், அதாவது சென்னை ஆணையர் வந்து ஒரே ஒரு குற்றவாளி தான் சொல்றாரு. ஆனா இப்போ வேற ஒருவரும் அதில் ஈடுபட்டு இருக்கிறார், அதாவது அதுல இன்னொரு கூட ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிய வருது. இந்த மாதிரி prior decision before the convict அப்படிங்கிறத ஒருத்தரை வந்து நம்ம குறிப்பிடுறதுக்கு முன்னாடி எப்படி சார் ப்ரையர் டெசிஷனா நீங்க சொல்ல முடியும்? அதே மாதிரி ரெண்டாவது என்னன்னா, இந்த ஒரே ஒரு கேஸ்ல தமிழ் எத்தனையோ குற்றங்கள் எல்லா மாநிலத்திலும் நடந்தாலும் தமிழகத்தில் நடந்த இந்த குற்றத்தில் மட்டும்தான் எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்டிருக்கிறது. அது எப்படி லீக் ஆச்சுன்னு தெரியல. டெக்னிக்கல் கிளிட்ஜ்னு சொன்னா கூட லீக் is a league அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. இதை பற்றி உங்க பார்வை சார்?
டெக்னிக்கல் லீக்கை பத்தி மத்திய குற்ற ஆவண காப்பகமே சொல்லிட்டாங்க. என்ஐசி, நேஷனல் இன்ஃபர்மேட்டிக் சென்டர், மத்திய தகவல் ஆணையம் தான் அவங்களே சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இது வந்து டெக்னிக்கல் ஃபால்ட்டு, எங்களுடைய அவங்களுடைய டெக்னிக்கல் ஃபால்ட்னே ஒத்துட்டு இருக்காங்க. இது வந்து மாநில அரசு செய்தது அல்ல.
ஓ.
ஏனென்றால் அவங்களே சொல்லியிருக்காங்க, அவங்களே சொல்லி இங்க மாநில குற்ற ஆவண காப்பகத்துக்கு அனுப்பியிருக்காங்க.
ம். ம்.
இது வந்து எதனால் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏற்கனவே அந்த ஐபிசில இருந்து நியாய சங்கீதா அந்த ஒரு இன்னொரு இது மாத்திருக்காங்கல்ல, அந்த இதுக்கு மாற்றும் பொழுது அந்த அது சில நேரம் அது வெளி வெளிப்பட்டு விட்டது, அதனால் அந்த டெக்னிக்கல் ஃபால்ட் ஏற்பட்டு விட்டது, இனிமேல் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று என்ஐசியே சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால இது கேட்க வேண்டிய கேள்வி வந்து என்ஐசியை நோக்கி என்பது முதல் எனக்கு கருத்து.
ம். ம்.
இது ஆனாலும் லீக் செய்யக்கூடாது என்பதுதான் என் விருப்பம்.
ம்.
அதை கூட நீதிமன்றம் கூட உயர் நீதிமன்றம் கூட சொல்லியிருக்கு, இந்த ஃபால்ட் யார் மேல நடந்ததோ அதை யாராவது வேண்டுமென்றே செய்திருந்தால் அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுவுமே இந்த புலன் விசாரணையில அதுவுமே இந்த புலன் விசாரணையில வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஒன்று. இரண்டாவது, கமிஷனர் பேட்டி அளித்தார் அப்படின்னு சொல்றீங்க. எந்த குற்ற வழக்குலையுமே எடுத்த உடனே இதுன்னு பிக்ஸ் பண்ணல. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்பொழுதைக்கு பிடித்தது ஒருவர் தான், அந்த குற்றவாளி என்பவர் ஒருவர் தான் வந்திருக்க, கைது செய்திருக்கிறோம், புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்குன்னு சொல்றாரு. இது எதுக்காக முதல்ல அவர் சொன்னார்ன்றதை நான் கேட்கிறேன்னா, அது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி என்பது ஒரு மாணவிகள் மாணவர்கள் படிக்கக்கூடிய, இந்தியா முழுக்க இருந்து வந்து படிக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம். அதனுடைய ரெப்புடேஷன் கெட்டுவிடக்கூடாது. அந்த மாணவ மாணவிகள் ஏற்கனவே இருக்கின்ற அங்கு படிக்கின்ற தொடர்கின்ற மாணவர்களுடைய மாணவிகளுடைய அச்சத்தை போக்குவதற்காக அந்த பேட்டி அளிக்கப்பட்டதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இது வந்து ஒரு அக்யூஸ்ட பிடிச்சிட்டோம், இதுல எந்த விதமான இதுவும் கிடையாது அப்படின்னு சொன்னாதான் அடுத்தது அச்சமில்லாம மாணவ மாணவிகள் அங்கு கல்வியை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதைத்தான் அவர் செய்திருக்காரே தவிர அவர் எதுவும் பிக்ஸ் பண்ணி சொன்னார்னு நான் நினைக்கல. உள்நோக்கத்தோடையோ அல்லது பிக்ஸ் பண்ணி சொன்னார்னு நான் நினைக்கல. இரண்டு,
இல்ல அப்படி சொல்லல சார். அந்த அவசர அவசரமாக அந்த பேட்டியின் அவசியம் என்ன?
அதுதான் சொல்றேன், அவசரமாக கொடுக்க வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டுச்சுன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு பெரிய கொந்தளிப்பான சூழ்நிலை அந்த அண்ணா யூனிவர்சிட்டிலேயோ அல்லது மாணவர்கள் மத்தியிலேயோ ஏற்பட்டு விடக்கூடாது, மாணவிகளுக்கு அச்சம் ஏற்பட்டு விடக்கூடாது. அங்கு படிக்கின்ற ஏற்கனவே ஒரு மாணவிக்கு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அங்க உள்ள மாணவிகள் அடுத்த நாள் படிக்கிறதுக்கோ அல்லது செல்வதற்கோ அச்சம் ஏற்படுமா இல்லையா? அங்க தங்கி இருக்கிற மாணவர்களுக்கு ஏற்கனவே ஹாஸ்டல்ல தங்கியிருக்காங்க, விடுதியில தங்கியிருக்காங்க. அந்த அச்சத்தை போக்குவதற்கு என்ன சொல்றாருன்னா, அவரு இது அந்த குற்றவாளியை பிடித்து விட்டோம், இதுதான் நடந்தது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்படிங்கிறப்ப அந்த மாணவ மாணவிகளுக்கு ஆக யாரோ ஒரு ஒருவர் வந்திருக்கிறார், அதை அவரை பிடிச்சிட்டாங்க, இனிமேல் பாதுகாப்பு அடுத்த பாதுகாப்பு தொடர் நடவடிக்கைகளும் எடுத்துக்கொள்ள எடுக்க எடுக்கப்பட்டு வருகிறது என்ப ஒரு கான்பிடென்ட்டை கொடுக்கறதுக்காகத்தான் அவர் பேட்டி அளிச்சிருக்காரு. அவர் தான் உச்சபட்ச சென்னை பாதுகாப்பு என்று எடுத்துக்கொண்டால் கமிஷனர் தான் உச்சபட்ச பாதுகாப்புக்கான அத்தாரிட்டி. அவர் அன்னைக்கு சொல்றார், அவ்வளவுதான். அதை அதை சொல்றப்ப அந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்படுகிறது ஒன்று. இரண்டாவது, நீங்க சட்ட அமைச்சர் சொன்னாரு, முதலமைச்சர் சொல்றாருன்னு சொல்றீங்க. அவர் வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் அந்த நபருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவர் சொல்றார். ஏன்னா அவர்கள்லாம் திமுக காரர், திமுக உறுப்பினர்னு எல்லா கட்சியும் அவரை குற்றம் சாட்டினாங்க. அது இல்லைன்னு அவர் மறுத்தார். திமுக சேர்ந்தவர் என்பதற்கும் திமுக அனுதாபி என்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. இன்றைக்கு ஒரு திமுக நான் வந்து
அப்ப அவர் அதுல உறுப்பினரா இல்லைங்களா சார்?
இல்ல அது இல்ல இல்ல அது அவர் சொல்றது என்ன தவறும் இல்லைன்னு சொல்றேன். திமுகவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா அனுதாபின்றவங்க நிறைய இருக்கலாம். நீங்க இன்றைக்கு திமுகவுடைய உறுப்பினராக இருப்பவர் அவருடைய திமுகவுடைய ஓட்டராக இருப்பாங்க. நீங்க திமுகவுடைய அப்படியே இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனா திமுக அனுதாபி என்பவர் திமுகவுக்கு வாக்களிப்பார். ஆனால் அவர் திமுக காரரா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகே.
இது இந்த வித்தியாசம் தான் அங்க.
மாறுவார் அப்பப்போ.
ஆஹ் அது வந்து இந்த இந்த வித்தியாசத்தை தான் நான் பாக்குறேன். ஒரு திமுக அனுதாபி என்பவர் வந்து திமுகவுடைய ஆதரவாளராக யார் வேணாலும் இருக்கலாம். திமுகவுடைய திட்டங்கள் அனு அனுபவிக்கிறவங்க அவருடைய ஆதரவாளராக இருக்கலாம். திமுக ஒரு தலைவரை பிடித்தவர்கள் அவர்களுடைய ஆதரவாக ஆதரவாளராக இருக்கலாம். ஆனா ஒரு உறுப்பினர் அட்டை வாங்கி அல்லது பொறுப்பு அந்த திமுகவில் வகித்து அப்படி இருப்பவர்கள் தான் திமுக காரராக கருதப்படுவார்கள். அவர்கள் வந்து திமுக காரரான்னு சொல்ல முடியாது. நீங்க அனுதாபி என்பவர், அதைத்தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதுல எந்த முரண்பாடும் இருக்கிறதா நான் நினைக்கல.
இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிமா.